மகிமை உண்டாகட்டும். அதனால தேவனுடைய தூதன் நமக்கு வந்தா நமக்கு விரோதமா யார் எழும்பி என்ன செய்தாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏனென்றால் நமக்கு விரோதமானவர்களை அழிப்பதற்கு தேவ தூதர்களை கர்த்தர் வர வைக்கிறார். அல்லேலூயா. அதாவது ஒரு தூதன் வந்தா லட்சத்துக்கு மேலான ஜனங்களை அழித்து விடுவான். ஒரு தூதன் தான் லட்சத்துக்கு மேலான ஜனங்களை. அதாவது எசேக்கியா ராஜா வாழ்ந்த அந்த காலத்துல ஒரு அவர் ஜெபம் பண்றார், பாடி துதிக்கிறார். அவருக்கு விரோதமாய் ஒரு பெரிய ஒரு கூட்டமே வந்துருச்சு. கவனிங்க எல்லாருமே. அல்லேலூயா. அதாவது அவர் வாழ்ந்த அந்த நாட்களிலே அவருக்கு விரோதமாய், அவர் ராஜாவா இருக்கிறார், அவருக்கு விரோதமாய் பெரிய ஒரு கூட்டமே வந்துருச்சு. எதுக்கு? அவர் அழிக்கணும், அவர் கூட இருக்கிற ஜனங்களை அழிக்கணும்னு சொல்லி பெரிய கூட்டமே வந்துருச்சு. அப்போ ஆண்டவர் இடத்துல ஒரு பாடி பாடி ஆண்டவர் துதிச்சாரு. ஆண்டவர் என்ன செஞ்சார்? ஒரு தூதன் அனுப்பினார். ஒரே ஒரு தூதன் தான். லட்சத்துக்கும் மேலான ஜனங்களை அந்த தூதன் வந்து என்ன செய்தாரு? வெட்டி போட்டு விட்டார். அல்லேலூயா. அதான் பாட்டு பாடுறோம், துதி செய்ய தொடங்கியதும் எதிரிகள் தங்களுக்குள் வெட்டுண்டு மடிய செய்தி. அல்லேலூயா. அப்போ நமக்கு விரோதமா எழும்புகிறவர்களை கர்த்தர் அழிப்பதற்கு யாரை பயன்படுத்துகிறார்? தூதனை. அப்ப தூதன் வந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில தூதனை கர்த்தர் அனுப்பிதான் நமக்கு அற்புதம் செய்கிறார். அப்ப நம்முடைய குடும்பத்துக்கு நமக்கு தூதன் கண்டிப்பா என்ன செய்யணும்? வரணும். அல்லேலூயா. தூதன் வர்றாரா? அல்லேலூயா. வரணும், வர வைக்கணும். இந்த கொர்நேலியு என்கிறவன் அவன் ரட்சிக்கப்பட்ட மனுஷன் கிடையாது. அதாவது இயேசுவை அவன் ஏற்றுக்கொண்ட மனுஷன் இப்பதான் ஏற்றுக்கொள்றான், அதுக்கு முன்னாலாம் கிடையாது. அல்லேலூயா. சில பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறோம். அப்படிலாம் இல்லை, அவர் வந்து பாரம்பரிய கிறிஸ்தவர்கள்லாம் கிடையாது. இயேசுவை அறிந்து இயேசுவை விசுவாசித்து திடீரென்று ரட்சிக்கப்பட்டவர் தான் கொர்நேலியு. அவர் ஒரு புறஜாதியான ஒரு மனுஷன். ஒரு புறஜாதிய மனுஷர் கர்த்தருக்குள்ள என்ன வருகிறார். வரும்பொழுதுதான் இந்த காரியம் நடக்குது. அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தருடைய தூதனானவர் என்ன செய்யணும்? வர வேண்டும். யார் வரணும்? கர்த்தருடைய தூதனானவர் நம்முடைய வீட்டுக்கு வரணும். நம்முடைய வாழ்க்கையில நாம் வெற்றி உள்ள வாழ்க்கை வாழணுமா? நாம் ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழணுமா? எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாய் சந்தோஷமாய் நாம் வாழ வேண்டும் என்றால் கர்த்தருடைய தூதனானவர் நம்முடைய வீட்டுக்கு வரணும். நம்முடைய வீடு அப்படிப்பட்ட வீடாய் இருக்கணும். நாமும் அப்படிப்பட்டவர்களாய் இருக்கணும். அதை வாஞ்சிக்கணும், அதை கேட்கணும். அப்படி கர்த்தருடைய தூதனானவர் நம்முடைய வீட்டுக்கு வரணும்னா நம்ம என்ன செய்யணும் என்று சொல்லி பார்த்து அதை செய்யும் பொழுது, அதன்படி நாம் வாழும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் நம்முடைய வீட்டுக்கு வருவார், நம்முடைய குடும்பத்துக்கு வருவார், நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் வருவார். அல்லேலூயா.
அவர் வரும் பொழுது நாம் விழுந்து போக மாட்டோம். கர்த்தருடைய தூதனானவர் நம்முடைய வீட்டுக்கோ நம்முடைய வாழ்க்கையில வந்து விட்டால் நாம் விழுந்து போக வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு எதிரி யார் இருந்தாலும் சரி, நம்முடைய எதிரிகளை அவரே என்ன செய்வார்? முறியடிப்பார். நாம் முறியடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எந்த நேரம்லாம் ஜெபம் பண்றோமோ அந்த நேரத்துக்கெல்லாம் நமக்கு என்ன வரும்? ஜெபத்துக்கு பதில் வரும். அல்லேலூயா. அதனால நம்முடைய வாழ்க்கையில தேவ தூதனானவர் நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும். அல்லேலூயா. அதற்கு அவர் என்ன செய்யறாரு நல்லா கவனிக்கணும். அந்த கொர்நேலியு என்கிற மனுஷன் எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தா தெரியுமா? முதலாவது அவன் எப்படி இருக்கான்னா தேவ பக்தி உள்ளவன். அதான் வசனம் இரண்டாவது வசனம் சொல்லுது, அவன் தேவ பக்தி உள்ளவனும். அவன் எப்படி இருக்கானா? தேவ பக்தி. நமக்கு தேவ பக்தி இருக்கா? தேவ பக்தி நம்முடைய வாழ்க்கையில இருந்துச்சுன்னா தேவ தூதனானவர் நம்ம கிட்ட வருவார். அல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் பக்தி உள்ளவர்களா இருக்கிறோமா, பக்தி இல்லாதவர்களா இருக்கிறோமா? எப்படி இருக்கிறோம்? அல்லேலூயா. அதாவது இந்த கடைசி காலத்துல மனுஷர்கள், அதாவது நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். தீமோத்தேயுக்கு சொல்லும் பொழுது, மேலும் கடைசி நாட்களிலே தேவ பக்தியின் வேஷத்தை தரித்தவங்க. எப்படி இருக்காங்களா? வேஷம், பக்தியின் வேஷம். இன்னைக்கு நாம அப்படிதான் இருக்கிறோம். நம்ம பார்க்கும்போது நம்மளை பார்க்க வேண்டாம் சார், தேவ பக்தி உள்ளவன், கிறிஸ்துவுக்குள் சர்ச்சைக்கு போறான் பாரு, பைபிளை தூக்கிட்டு போறான் பாரு, நம்ம பார்த்தா அப்படிதான் தெரியும். அல்லேலூயா. ஆனா நாம் உண்மையிலே பக்தியா இருக்கிறோமா இல்ல பக்தியின் வேஷத்தை தரித்திருக்கிறோமா என்பது யாருக்கு தெரியும்? நான் எனக்கு தான். இப்ப நானா இருக்கிறேன்னா நான் உண்மையிலே பக்தியா இருக்கிறேனா இல்ல பக்தியின் வேஷத்தை தான் தரிக்கிறேன் யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும். என் மனசாட்சிக்கு தெரியும். அல்லேலூயா. அதே போலதான் உங்க மனசாட்சிக்கு நீங்க பக்தி உள்ளவங்களா பக்தி இல்லாதவங்களா உங்க மனசாட்சிக்கு தெரியும். அப்போ இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. ஒருவேளை உங்க மனசாட்சிக்கு நீங்க பக்தி வேஷத்தை தரித்தவர்களாய் காணப்பட்டால் அதை திருத்திக்கோங்க. திருத்திக்கிட்டு ஆண்டவரே நான் பக்தி உள்ளவனாய் வாழ எனக்கு கிருபை செய்யுங்க. அப்படி நீங்க வாழும் பொழுதுதான் தேவ தூதனார் உங்க வீட்டுக்கு வருவார். இல்லைன்னா வரமாட்டார். உங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்காது. அதனால பக்தியை கேளுங்க, தேவ பக்திய கேளுங்க. எவ்வளவோ பக்தி, நீங்க நிறைய பக்தி, அந்த பக்தி வேணும், அது வேணும், இது வேணும், என்னென்னமோ கேட்கிறோம். தேவ பக்தியை கேளுங்க. பக்தி உள்ளவனா இருங்க. பக்தியின் வேஷத்தை தரிக்க கூடாது. நானும் கிறிஸ்தவன், நானும் கிறிஸ்தவன், கிறிஸ்தவனா இருந்தா மட்டும் போதுமா?
கிறிஸ்தவனா இருந்தா மட்டும் போதுமா? இல்ல. உண்மையிலே கிறிஸ்தவன் என்பதற்கு அர்த்தம் என்னன்னா, கிறிஸ்துவை யார் பின்பற்றுறாங்களோ அவங்க தான் கிறிஸ்தவர். கிறிஸ்துவை பின்பற்றாதவர்கள் கிறிஸ்தவர்களே கிடையாது. இது உலகத்துல நாம் சொல்லிக்கலாம், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் சொல்லிக்கலாம். ஆனா உண்மையிலே ஒரு கிறிஸ்தவன் யார் என்றால் கிறிஸ்துவை பின்பற்றுகிற மனுஷன் தான் கிறிஸ்தவன். அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில நாம் பக்தி உள்ளவனா இருக்க வேண்டும். நாம் பக்தி இல்லாவிட்டால், பக்தியின் வேஷத்தை நாம் தரித்திருந்தால் நீ என்ன செய்யணும்? ஆண்டவரே, என்னிடத்துல பக்தியின் வேஷம் இருக்கு, இந்த வேஷம் எனக்கு வேண்டாம்ப்பா. என்ன வேண்டாம்? வேஷம் எனக்கு வேண்டாம். நான் உண்மையிலே பக்தியா இருக்கணும். உண்மையான பக்தியை கேளுங்க, வேஷம் போட வேண்டாம். அல்லேலூயா. நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, வேஷம் போட வேஷம் போட நமக்கு தான் பாதிப்பு, நமக்கு தான் கஷ்டம். சர்ச்சைக்கு வந்தா நான் பரிசுத்தமா இருக்கேன். இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க. சர்ச்சுக்குள்ள வாயே திறக்க மாட்டோம். சர்ச்சுக்குள்ள வாயே திறக்க மாட்டோம். ஐயோ, இந்த பூனையும் பால் குடிக்குமா? என்னது? இந்த பூனையும் பால் குடிக்குமா? ஆனா வெளியில சர்ச்சை விட்டு வெளியில போனப்பதான் தெரியும் இந்த பூனையும் பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லி. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. இதெல்லாம் வேஷம். இந்த மாதிரி வேஷம் தரிக்க தரிக்க நம்முடைய வாழ்க்கையில அது என்ன செய்யும்? ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, அது சமாதானத்தை கொண்டு வராது. ஒரு குடும்பம் எடுத்துக்கிட்டா அந்த குடும்பத்துல மனைவியோ கணவனோ இல்ல பிள்ளைகளை வேஷம் போட்டா என்ன நடக்கும் தெரியுமா? குடும்பத்துல சமாதானமே இருக்காது, சண்டை தான் வரும். மனைவியோ இல்ல கணவனோ பிள்ளைங்களோ ஒரு தகாத காரியங்கள் ஏதோ ஒண்ணு செய்யறாங்க வச்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டு நான் செய்யல, நான் இது வேஷம், இதான் வேஷம். ஒரு தகாத காரியம் தான் செய்வாங்க, ஆனா அவங்க மனசாட்சிக்கு தெரியும். ஆனா வெளியில சொல்லும் பொழுது நான் செய்யல. அப்போ அப்படி நாம் இருக்கும் பொழுது அந்த குடும்பத்துல என்ன நிம்மதியே இருக்காத. ஐயோ பாருங்க, உங்க குடும்பத்துல பாருங்க, அப்படி வேஷம் போட்டா உண்மையிலே சமாதானம் இருக்கா இல்லையான்னு நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். அதனால வேஷம் போட போட நமக்கு அது பாதிப்பு தான். வேஷம் போடாதீங்க, வேஷம் நமக்கு வேண்டாம். இங்க ஒரு பேச்சு அங்க ஒரு பேச்சு இல்ல. கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம் இங்க ஒரு பேச்சு, சர்ச்சுக்குள்ள வந்தா ஒரு பேச்சு, வெளியில போனா ஒரு பேச்சு, இது கிறிஸ்தவ வாழ்க்கை கிடையாது. நானா இருந்தாலும் சரி, என்னையும் சேர்த்தா சொல்றேன், உங்களுக்காக நான் சொல்றேன், என்னையும் சேர்த்தா சொல்றேன். இது வேஷம். இப்படி வேஷம் போட போட நம்முடைய வாழ்க்கையில அது வந்து ஆசீர்வாதத்தை ஒரு, அதாவது இன்னும் ஒரு படி மேல சொன்னா நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. இதான் உண்மை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவருடைய வருகைக்குள்ள நம்ம போகவே முடியாது. நமக்கு நரகம் தான் நிச்சயம். அதனால வேஷமே போடக்கூடாது. எதுக்கு வேஷம் போடணும்?
வேஷம் போட்டு அப்படி என்னத்தை சாதிக்க போறோம்? ஒண்ணும் சாதிக்க போறது இல்லையே. ஒரு சமாதானம் இல்லாம, ஒரு சந்தோஷம் இல்லாம, ஒரு நிம்மதி இல்லாம அப்படி வேஷம் போட்டு என்னத்தை சாதிக்கிறோம்? ஒண்ணுமே கிடையாது. உள்ளதை உள்ளதின்படி சொல்லுங்க. இதற்கு மிஞ்சினது தீமை தான் வரும். உள்ளதின் நம்ம உண்மையாய் வாழ்ந்தா நமக்கு தீமை தான் வரும், பரவாயில்ல. இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. அதாவது பொருத்தனை, அதாவது பொருத்தனை, பொருத்தனை பத்தி நம்ம.